அன்புள்ள ரிஷப ராசி அன்பர்களே வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். இந்த மார்ச் மாதம் ரிஷப ராசினருக்கு ஜென்ம ராசியில் குரு, 2இல் செவ்வாய் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார், 5இல் கேது, 10இல் சூரியன் சனி, லாபஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் புதன் சந்திரன் இருக்கிறார்கள். ஒரு வகையில் பார்த்தால் ராசிநாதன் சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகம். குரு வீட்டில் சுக்கிரன், சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறார்கள். ஆகவே தங்களுக்கு பரிவர்த்தனை யோகம் உண்டாகிறது. அந்த பரிவர்த்தனையினால் குருவானவர் உங்கள் ராசியில் சுக்கிரன் வீட்டில் இருக்கிறார். இந்த பரிவர்த்தனை யோகம் ஒரு அற்புதமான நேரமாகும். லாபஸ்தானம் பலம் பெறும் நேரம். தொட்டது துலங்கும், மனதில் நினைத்தது நிறைவேறும். பெண்களுக்கு சுபகாரியம், மனதிற்கு பிடித்த வரன் அமையும். நிறைய நகைகள் ஆடைகள் அனைத்தும் சேரக்கூடிய நேரம். சிலருக்கு தலைமை பதவி தேடி வரும். வேண்டிய இடத்திற்கு இடமாற்றம் உண்டாகலாம். ஏனென்றால் ராசிநாதன் பலம் பெறுகிறார். புதிய புதிய ஒப்பந்தங்கள் தொழிலில் வந்து சேரும். பிரபலங்களின் அறிமுகம், விஐபிகளின் நட்புகள் கிடைக்கலாம். சூரியன் சனி சேர்க்கை ஒரு வகையில் பார்த்தால் சூரியனுடன் சனி சேரும் போது சனி மறைந்து விடுகிறார். சூரியனுக்கு தான் பவர் அதிகம். அப்போ 10இல் சூரியன் இருந்தால் அரசு காரியங்கள் மலமளவென நடைபெறும். அரசு காரியங்கள் அரசியல்வாதிகளுக்கு நல்ல பெயர் புகழ் கிடைக்கும். கட்சிக்குள் பெரிய பெரிய பதவிகள் தங்களை தேடி வரும். தங்களுடைய ஆலோசனைகள் ஏற்கப்படும். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு அதிபதியான சூரியனும் 10ஆம் அதிபதியான சனியும் இணைவதால் தொழிலில் நல்ல வளர்ச்சி. இரண்டால் 10ஆம் இடமாகிய ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானத்தில் 2 கிரகங்கள் இணைந்துள்ளன. வருங்காலம் பற்றிய பயம் அகலும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு இடமாற்றம் கிடைக்கலாம். விரயங்கள் அகலும். சந்தை வெளியில் ஏற்பட்டது. சொந்த வீட்டை விற்றுவிட்டோமே என்று கவலைப்பட்டவர்களுக்கு அந்த கவலைகள் அனைத்தும் அகலும். செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைந்திருப்பதால் விரயாதிபதியானவர் இந்த நேரத்தில் வலிமை பெறுவதால் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறும். கையில் பணம் இல்லாவிட்டால் கூட யாராவது தேடி வந்து தங்களுக்கு உதவி செய்வர். ஆக செவ்வாய் மங்களகாரகன் உதவிகரமாக இருக்கிறார். அடுத்து தங்களுக்கு வாழ்க்கை துணையுலையில் எதிர்பார்த்த மாற்றம் உருவாகும். இதுவரை சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்ட கணவன்மார்கள் பெண்களிடம் அன்பாக இருப்பர். வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை, ஆடம்பர பொருட்களை வாங்குவீர்கள். அடுத்து மீனராசியில் இருக்கும் புதன் பகவான், அவர் 2, 5க்கு அதிபதியானவர்.
நீச்சபங்கம் அடைந்திருக்கிறார். ஒரு சில பழைய பிரச்சனைகள் தலை தூக்கலாம். சாதுரியமாக செயல்பட வேண்டும். பூர்வீக சொத்து பிரச்சனை மீண்டும் தலை தூக்கலாம். பிள்ளைகளை தங்கள் மேற்பார்வையில் வைத்துக் கொள்ளுங்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய திருப்பம் ஏற்படும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றம் இறக்கம் உண்டாகும். ஒரு பக்கம் வரவு, எதிர்பாராத சிறு சிறு செலவுகள் வரலாம். திட்டமிட்டு செயல்படுங்கள். அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும். மாணவ மாணவர்களுக்கு மதிப்பெண் அதிகம் பெற வேண்டும் என்ற எண்ணம் வரும். காலையில் அதிகாலையில் எழுந்து படிக்க வேண்டும். பெற்றோர் சொற்படி கேட்க வேண்டும். அனாவசியமாக வெளியில் சுற்றப்படாது. ஆகவே அருகில் உள்ளவர்கள் நந்தி, சிவன், உமாதேவி வழிபடுங்கள். ரிஷப ராசினருக்கு குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகத்தால் சில நல்ல மாற்றங்கள் உண்டாகிறது. கோவிலுக்கு சென்றால் சுக்கிரனுக்காக மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்கள். கஷ்டங்கள் அனைத்தும் தொலையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.